தட்டி அவரை வரவேற்போமா?
நம்ம ஜெபித்து ஆரம்பிப்போம். சூத்திரம் ஆண்டவரே, நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக சூத்திரம் நன்றி செலுத்துகிறோம். இந்த 7 வார்த்தைகளை தேவனே நாங்கள் ஆண்டவரை தியானிக்க நீர் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்துக்காக சூத்திரம் தகப்பனே. அடியனை மறித்து தேவையான தேவன் வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். சூத்திரம். இப்போ நம்ம இந்த 7 வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பூக்களாக அந்த சீர்காழி சிவபிரகாஷ் இந்த பாடலில் சொல்லுவாங்க, கல்வாரி மலைதனிலே 7 பூக்கள் பூத்தது அம்மான்னு. மன்னிப்பு, ரட்சிப்பு, பராமரிப்பு, தத்தளிப்பு, தவிப்பு, அர்ப்பணிப்பு, ஒப்புவிப்பு, இது மாதிரி ஒரு 7 பூக்கள்னு சொல்லி அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் இந்த மூன்றாவது பராமரிப்பு.
ஆமென்.
பராமரிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா கவனிப்பு, அக்கறை, அதே மாதிரி நமக்கு உண்டான பொறுப்பு. அந்த முக்கியமான பராமரிப்புக்கு தேவை அந்த பொறுப்போடு அவங்கள பராமரிக்கணும்னுவாங்க. அந்த மூன்றாவது வார்த்தை அதை நம்ம தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19:26, யாராவது ஒரு வாசிங்க.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
இங்கே ஒன்று மகன்.
பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
இங்கே ஒரு 3 இதை பார்க்குறோம். முதலாவது ஆண்டவர் தன்னுடைய தாயை பார்த்து ஸ்திரீயேங்கிறாரு. அது ஏன்னு நம்ம பார்ப்போம். ரெண்டாவது அங்கே வந்து ஒரு ஒப்படைப்பு, அந்த பராமரிப்புக்கான ஒரு பாத்திரம் யோவான். அதில் பார்த்தீங்கன்னா அன்பாக இருந்த சீசன்றாரு. நிறைய சீசர் இருந்தாருங்க, இருந்தாலும் அன்பாக இருந்த சீசன்றாரு. அங்கே யோவானை பற்றியும் நம்ம பின்னாடி பார்ப்போம். அங்கே அந்த ஒரு தாயோட ஏக்கத்தையும் அங்கே பார்க்குறோம். இந்த வார்த்தைகளில் அந்த 3 விஷயங்களை நம்ம வேகமாக கடந்து போவோம். இங்கே இயேசு ஏன் தன் தாயை ஸ்திரீ என்று அழைத்தார்? இது முடிஞ்ச பிறகு பாருங்கள், அடுத்த வசனம் முடிந்தது இதெல்லாம் இதற்கு பின்பு அந்த வசனம் தொடர்ந்து வாசிங்க.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு.
போதும் போதும். அந்த எல்லாம் முடிந்தது அப்படின்றது என்ன அப்படின்னா, இங்கே தான் ஒரு தேவ ரகசியம் அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 3:15 வாசிங்களேன்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீர் அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
ஆமாம், இந்த ஸ்திரீ, அப்போ ஆதியாகமம் சொன்ன ஸ்திரீ யார்? மரியாள். அவர் வித்து யாருன்னா இயேசு. இதை வந்து தேவன் அதை உறுதியாக தேவனோட சித்தத்தின்படி செய்யணுன்றதுக்காக அது மாம்சத்தின்படி சொல்லாமல் அவர் அந்த இதை பின்பற்றிட்டே வர்றாரு. இது பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் ஸ்திரியே ஸ்திரியேன்னு சொல்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படின்னா மாம்சப்படி அவர் வந்து அதை சிந்திக்கவே இல்லை. அது அந்த தருவாயில் கூட அவர் அந்த வசனம் என்ன வார்த்தை தேவ வாக்கியத்தை நிறைவேற்ற வந்தவராகவே அதை சிந்தித்திருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு 30 ஆண்டுகள் இயேசு வாழ்ந்தபோது தன்னுடைய தாயிடம் ஒரு 3 முறை தான் பேசினார்னு நம்ம பார்க்குறோம். அப்போ 3 முறைனா அவர் எதுவுமே பேசியிருக்க மாட்டாரா? பேசியிருப்பார். ஏதாவது தண்ணி வேணுமா அது இதுன்னு சொல்லியிருப்பாங்க, ப்ராக்டிக்கலாக இருந்திருக்கும். ஆனால் பைபிளில் சொல்லியிருக்கிற வசனங்களில் 3 முறை தான் பேசியிருக்கேன்றார். அதை ஏன் ஹைலைட் பண்ணுறாங்க அப்படின்னா அது முக்கியமானது. ஏன்னா அவர் எப்பப்பெல்லாம் மாம்சத்தில் சில பேர் வெளிப்பட அந்த டைம் உண்டாகும் போதெல்லாம் அவர் அதை ஆவியில் ஜெயித்தார். அதுக்கு தான் அந்த மூணுமே 3 முறை பண்ணியிருக்காருன்றதை பார்க்குறோம். அவர் லூக்கா 2:49 அவர் சிறு வயதாக இருந்தபோது தன் பெற்றோர்களோட பேசியிருக்காரு. வேமா வாசிங்க, கடந்து நிறையா இருக்குது. நான் வேறு அடிஷ்னல் ஷீட்லாம் எழுதிட்டு வந்தேன், பாஸ்ட்.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருமே இப்போ அந்த இவர் அங்கே போய் சபையில் வந்து தேவாலயத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க தாயும் தகப்பனும் மரியாள் ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் வந்துட்டு ஏன் இப்படி செய்தாய் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீ போன அப்படின்றாங்க. அப்போ ஆண்டவர், நான் ஊழியத்தானே வந்திருக்கேன், இதை நிறைவேற்ற தெரியும் மரியாளுக்கு. இருந்தாலும் மரியாள் கூட சில நேரங்கள் நம்ம வந்து ஆவியானவர் தேர்ந்தெடுத்தால் கூட மாமிசம் சில நேரங்களில் வெளிப்படும், அதை வந்து தடையாக இருக்கும். அது வந்து பாசம் உறவுகள் எல்லாமே வந்து சில நேரங்கள் தடைகளாகவும் இருக்கும். அதை நம்ம ஜெயிக்கணும் ஆவியில். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் உடனே அதை பதில் சொல்றார். இல்லாட்டி அவர் அந்த இடத்துல அம்மா இருமா வந்துடுறேம்மா அப்படின்னு நம்ம வந்து என்ன சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லலை. அவர் ஆவியான இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாரு. உடனே அவங்க அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லைன்னு தான் அதில் பார்க்குறோம். அவங்க உணர்ந்து கொள்ள திரும்ப வந்து மரியாள் அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க கப்பர்நகூமுக்கு போகிறாங்க. அப்போ மரியாள் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். அது ஒவ்வொரு விஷயமும் மரியாள் பார்த்தீங்கன்னா தேவதூதன் சொன்ன போதும் தன் இருதயத்தில் வைத்து, நல்ல ஒரு இது, யாரும் இந்த மாதிரி யாரும் பெண்கள் இருக்க மாட்டாங்க, இருதயத்தில் வச்சுக்கிறவே மாட்டாங்க. என்ன நீ அன்னைக்கு பேசுனே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க உண்மையிலே நல்ல ஒரு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் ஆண்டவர் கடைசி வரைக்கும் அந்த மரண தருவாயில் கூட ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவருக்கு உண்டான காரணம் என்னென்னா, எல்லாரும் வந்து மனித முகத்தை பார்க்கிறான், தேவனும் இருதயத்தை பார்க்கிறார். அதனால தான் அந்த மரியாள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நான் பார்க்கும்போது அந்த மாதிரி அதான் அவங்க வந்து உண்மையிலே ஒரு மரியாதைக்குரியவங்க. அதை நம்ம வந்து எப்பயுமே நினச்சிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது கானா ஊர் திருமண வீட்டில் யோவான் 2:4.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
உனக்கும் எனக்கும் என்ன அப்படின்னா, உனக்கு எனக்கு சம்பந்தம் என்ன அப்படின்லாம் கிடையாது. என்ன அவர் ஆண்டவர் தெரிஞ்சிருக்க, உனக்கும் ஸ்திரீக்கும் வித்துக்கும் என்ன சம்பந்தம், அதை வந்து என்னதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா என்ன காரியம்னா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்டுருது. அவங்க மரியாள் என்ன பண்ணியிருக்கலாம், அங்கே பந்தி விசாரிப்புக்காரங்க இருந்திருப்பாங்க. அவங்க கெஸ்ட்டாக தான் போயிருக்காங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு அவங்க போயிருக்காங்க. அங்கே கேட்டிருக்கலாம் அவங்க. அதையெல்லாம் விட்டுட்டு பந்தி விசாரிப்புக்கார எல்லாத்தையும் விட்டு ஏசுட்ட வந்து, ஏன்னா யாராவது எது ஃபேக்ட்ரி வச்சுருந்தா பரவாயில்ல, திராட்சை ரசம்லாம் வச்சுருக்கிற ஆள்கிட்ட கொஞ்சம் குறைவுபட்டுருச்சே நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க ஏன் வந்து கேட்குறாங்கன்னா, இங்கே ஒரு மாமிசம் வெளிப்படும் என்ன திராட்சை ரசம் குறைவுபட்டது என்ன காரணம்னா, யூதர்கள் காலத்தில் நான் படிச்சிருக்கும் போது யூதர்களோட திருமண முறைமை எப்படி இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா, அவங்க வந்து பெண்ணு பார்க்க வந்தாங்கன்னா திராட்சை ரசத்தையும் ஒரு புது ஆடையும் கொடுத்துட்டு போயிடுவாங்களாம். மறுநாள் அந்த மணவாளன் அந்த பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த திராட்சை ரசத்தை அந்த பொண்ணு குடிச்சிட்டு பாதியை வச்சுருக்கணும், அந்த புத்தாடையை அவங்க அணிஞ்சிருக்கணும். அப்படின்னா பார்க்கும்போது என்ன, அந்த மணவாளன் பார்க்கும்போது திராட்சை ரசம் குறைவுபட்டிருக்கும் போது நம்மளை பிடிச்சிக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு இருக்கும். அதைத்தான் நம்ம இன்னும் பின்பற்றிக்கிட்டு வர்றோம். அப்போ திராட்சை ரசம் குறைவுபட்டுறதுன்னா அந்த வேலை வரல. அவர் எப்போ அந்த இதை வந்து நம்ம உடன்படிக்கை செய்யணும் அப்படின்னா, பிதாவுக்கும் அவருக்குள்ள உடன்படிக்கை அது. அப்போ அந்த வேலை அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து நிறைய விஷயங்கள்ல மத்தேயு 26:18, லூக்கா 22:14, யோவான் 13:1, அதில் எல்லாமே வேலை வந்தது வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு வசனத்தை மட்டும் வாசிங்க, மத்தேயு 26:18
அதற்கு அவர், நீங்கள் நகரத்திலே இன்னான் இடத்திற்கு போய் என் வேளை சமீபமாயிருக்கிறது, உன் வீட்டிலே என் சீசரோடே கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார்.
பாருங்க. அதுதான் இது மூணு வசனங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வேலைன்னு சொல்கிறாரு. நிறைய பேர் அதான் வேலை வர்றதுக்கு முன்னாடியே இப்போ அந்த இடத்துல வந்து ஆனால் ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு அற்புதம் செஞ்சிடறாரு. திராட்சை ரசத்தை தாய் சொன்னதுக்காக பண்ணிடுறாரு. முதலாவது அற்புதம். இதுக்கு முன்னாடி எந்த அற்புதமே அவர் செஞ்சதில்லை. இருந்தாலும் எப்படி போய் கேட்குறாங்க மரியாள் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இது வந்து மாம்ச உடனே அந்த காரியம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளா முந்திரி கொட்டமாக முந்தக்கூடாது, வேலை வரணும்னு ஆண்டவர். ஏன்னா அந்த டயத்தில் தான் பஸ்கா ஆசாரிக்கணும். அவர் வந்து காட்டி கெடுக்கிறதுக்கு முன்னாடியே அவரை அந்த உடன்படிக்கை செய்யணும். ஏன்னா பிதா அதுதான் வந்து சொல்லி அனுப்பிச்ச விஷயங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா திராட்சை ரசம்ங்கிறது உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கிறது. அதுதான் நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம திராட்சை ரசத்தை குறைவு எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்? திருவிருந்து எல்லாத்துலேயும் ஆண்டவர் பார்க்கும்போது மணாளன் வரும்போது அந்த திராட்சை ரசத்தை நம்ம பறி கம்யூனியன் சர்வீஸ் எடுக்கும் போது அதுக்காக ஆயத்தமாக இருக்கும். அவர் பார்க்கும்போது நம்ம ஆகா எல்லாருமே அந்த அதனால தான் பாஸ்டர் மிஸ் பண்ணக்கூடாதுன்னுவாங்க. எப்பயுமே கம்யூனியன் சர்வீஸு நம்ம உடன்படிக்கை ரெடியாக இருக்கும் அப்படின்றது தான். இந்த யூதர் முறைமையை தான் நம்ம பின்பற்றிட்டு வரோம் இப்போ, சரிங்களா? அது ஆயத்தமாக இருக்கணுன்றதுக்கு தான் ஆண்டவர் இதை நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தாய் வந்து இவங்க வியாழத்தோடு இருக்காங்க. இப்போ அந்த அம்மா எப்படி அந்த கடைசி மூன்றாவது வார்த்தையை பார்த்தீங்கன்னா, இதைத்தான் அந்த கடைசி மரண தருவாயில் பேசின வார்த்தை. அங்கே அந்த தாயை பார்த்து அவர் நினச்சிக்கலாம், அந்த ரெண்டு பேரையும் கண்டுன்னு தான் அங்கே போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த மன உறுதுக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க பார்க்கும்போது ஒரு சிலுவையில் அறையப்பட்ட போது தாய்க்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். நாங்கள் ஆரம்ப காலத்தில் சர்ச்சுக்கு வரும்போது பாஸ்டரோட பாட்டி இருப்பாங்க கீழே அம்மா. நாங்கள் வரும்போது பாஸ்டர் மேலே இருப்பாங்க. நாங்கள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, பாஸ்டரை துண்டையெல்லாம் கட்டுதுப்பா அவனுக்கு, பார்ப்பா மேலே ஹெல்ப் ஏதாவது பண்ணுங்கப்பா நீங்களாம் ஊழியத்தில் அப்படின்வாங்க. ஆமாம், ஏன்னா அந்த மகன் மேலே ஒரு ஒரு இது அந்த ஒரு அக்கறை, அது வந்து சும்மா சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லும் போது பாவம் அப்படின்வாங்க, அந்த ஒரு ஒரு ரியாக்ஷனோட சொல்லுவாங்க. அப்ப துண்டையெல்லாம் கட்டி பேசி பேசி அவனுக்கு அப்படின்னு அந்த பாசம். நான் நினைப்பேன் இந்த வயசில் பாவம் ஒரு ஆல்மோஸ்ட் ஆகினப்போ அந்த பாசம் மாறலை. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயசுலையும் அவங்களுக்கு அந்த பாசமாக இப்படித்தான் மரியாள் கூட அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் இவர் அந்த நேரத்துலையும் இவர் ஏதாவது இயேசு சொல்லியிருந்துக்கலாம், அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அம்மா நீங்கள் பாருங்கள், யோவான் அந்த என்னோடய சீசனை வந்து நீ பராமரிப்பதுன்னு சொல்லியிருந்துக்கலாம். ஏன் அவர் சொல்லலை அப்படின்னா, அவர் மாமிசத்தின்படி நடவாமல் தேவ சித்தத்தின்படி அங்கே சொன்னால் சிம்பத்தி கிரியேட் ஆகிருக்கும். அந்த இடத்துல அம்மா அப்படின்னா என்ன ஆயிரும், நம்மளுடைய மாமிசம் வெளிப்பட்டுரும். அம்மானாலே முடிஞ்சு அப்பா அப்படின்ட்டு பாருமா நான் அப்படி அடிபட்டிருக்கேன்ற ஒரு மாம்சம் வெளிப்பட்டுரும். அவர் அதை வந்து ரொம்ப கவனமாக இருந்திருக்காரு. என்ன இருந்தாலும் ஏன்னா உறவுகள் நான் சொல்கிறேன், தாய் தகப்பனை கண்டிப்பாக பராமரிக்கணும், நம்ம செய்யணும். அந்த உறவுகள் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு தடையாகவும் இருந்துடக்கூடாது. ஏன்னா என்ன செய்வாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் நாங்கள் காலை தூக்கம் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுறவன் நான். இப்போ அதை விட்டாச்சு. காலை தூக்கம் வந்து ரொம்ப வீட்டில் கூட ஒய்ஃப் எழுப்பும்போது சொல்லுவோம், காலையில் வந்து எங்கள் அம்மா வந்து எழுப்பவே மாட்டாங்க. ஏன்னா பாவம் தூங்கிட்டேன், அழுத்து தூங்குறேன் அப்படின்னு. அது சில காரியங்களில் ஒரு விஷயங்கள்ல நான் அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு முக்கியமான போக முடியாமல் போயிடுச்சு. என்ன காரணம்னா அவங்களுடைய பாசம் அது நமக்கு தடையாக, முக்கியமான இதுக்கு வளர்ச்சிக்கு தடையாயிரும். அதனால் தாய் தகப்பன் இருக்கணும், அவங்களும் அதே மாதிரி சொல்கிறத கேட்கணும் கண்டிப்பாக. ஆனால் பட்டு நம்ம வந்து உறவுகள் அது யாராக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன்னு சொல்லலை, எந்த உறவாக இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடையாகவும் இருந்துடக்கூடாது. அப்போ நம்ம தேவ சித்தம் அவங்களையும் வழி நடத்திடணும். அதுக்காக நீ வரவே மாட்டேன் போ எல்லாம் பார்ப்போம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசியிருப்பாங்க மரியாதைகிட்ட, என்ன இப்படி அரைஞ்சிருக்கார் உன்னை இப்படி நிற்கிறதையா விட்டு போயினா, அவருக்கு அப்போ கணவன் கிடையாது, யோசேப்பு இறந்து போயிட்டார். அப்போ என்ன இந்த மாதிரி நிலைமையில் இப்படி விட்டுட்டு போகிறாங்களே என்ன கேதின்னு அவங்க நினச்சிருந்துருப்பாங்க. அப்போ அவர் கரெக்டான இதை யோவான்ட்ட ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு தாய் யார் அப்படின்னா யார் சொல்லுங்கள்?
அதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஏற்படுத்தினதெல்லாம் ஏவாள். அவங்க தான் ஆண்டவர் உண்டாக்குன முதல் மனுஷி மனுஷன் நினச்சிருப்பார். இவங்க தான் மனித குலத்துக்கு தாயாக இருப்பானா. அவங்க பாவத்தில் விழுந்து போயிட்டாங்க. இப்போ ஒரு புதிய ஏற்பாடு ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தது யார்? முக்கியமானது மரியாள். அவங்க இல்லைன்னா புதிய ஏற்பாடு அவங்க ஒப்பு கொடுக்காட்டி என்ன இருக்கும்? ஆண்டவர் வந்திருக்கவே முடியாது. எப்படினாலும் வந்திருப்பார். பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஒப்பு கொடுத்து அந்த வழியை உண்டாக்குறதுனால அவங்க இப்போ புதிய ஏற்பாட்டுக்கான தாய். இதை வந்து நம்ம என்னென்னா இப்போ அவங்க மறந்துட்டு என்ன செஞ்சிடறாங்க, மதர் அப்படின்றத மதர் காடாக மாற்றிட்டாங்க. இப்போ நம்ம எல்லா அரசியலையும் இருக்கட்டும், நாங்கள் போனாலும் ரொம்ப கடவுள், ஏன்னா ஸ்திரீனே வராது அரசியலில். இதோ உன் தாயின்னு தான் எல்லா சர்ச்சிலையுமே எழுதியிருக்கோம். அந்த ஸ்திரீங்கிறது வாழ்க்கை எங்களுக்கு நினப்போம் என்னடா ஏன் அப்படி இருக்குன்னு. இதை பார்த்தீங்கன்னா யோவான் 1:1 8-9 வாசிங்களேன்.
அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
அப்போதான் இந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவங்க தான் இவங்க. அவங்க ஒளி கிடையாது, புரியுங்களா? ஏன்னா ஒளியை கொடுத்து சாட்சி, யோவான் வந்திருக்காரு, அங்கே ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அவர் தான் மேசியாவோ நினச்சி கேட்குறாங்க. நான் அவங்க கிடையாது, சாட்சி கொடுக்க வந்தவங்க தான் மரியாள். இவங்க அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒளி கிடையாது, அவங்க ஒளிக்கு சாட்சி கொடுக்க வந்த ஆண்டவர் தான் மெய்யான ஒளி. இப்போ பார்த்தீங்கன்னா தன் தாயை பராமரிக்கும்படியாக யோவானை பற்றி கொஞ்சம் பார்த்தோம்னா வேதத்தில் சொல்லியிருக்க அன்பான சீசன், ரொம்ப இயேசு பிடிச்சவரை, எப்பயுமே அவருடைய மார்பில் சாய்ந்து கொண்டு இருக்கிற சீசர்களே ரொம்ப வயது கம்மியானவர், ரொம்ப சிறு வயது. அப்போ ரொம்ப அன்பாக இருந்திருக்காரு அவர். அப்படியே வேறு யாருமே மார்பில் சாய்ஞ்சு நம்ம பார்க்கலாம், யோவானத்தான் அதிகமாக பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா அதனால தான் அந்த அவருடைய அன்பு தான். 1 யோவான் 4:18 பாருங்க, அன்பிலே பயம் இல்லை அப்படின்னு வரும்.
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
ஆமாம் ஆமாம். நீ பாருங்கள், அதனால தான் யோவானை எத்தனையோ சீசர் இருந்திருக்காங்க சிலுவை பாடல் அப்படின்னு. நம்மளுடைய வாய்ச்சொல் வீரர் பேதுரு கூட அப்படியாக முடியாகுன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பார். ஆனால் சிலுவையில் அறையப்பட்டவங்க யாருமே பக்கத்தில் இல்லை, எல்லாரும் எஸ்கேப்பே ஓட்டிட்டாங்க.
எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஆனால் இவர் தான் கடைசி வரையும் நின்றுருக்கார். அதுதான் அன்பு, பயம் அறியாது. அன்பு நம்ம மேலே பூரண அன்பு இருக்கும்போது அதுதான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பூரண அன்பு ஏன் ஆண்டவர் மூலம் செலுத்தும் போது சில பயங்கள் நம்மள இருக்காது. அதனால் டாக்ஸ் கொடுக்க போனாலும் எங்கே போனாலும் நம்ம ஏன் பயப்படணும், ஆண்டவர் இருக்கார். அந்த அன்பு வந்து பயத்தை வெளிப்படுத்தாது. ஏன் இப்படி யோவான் இவ்வளோ அன்பாக இருக்கார், இப்படி இருக்காருன்னா இவருடைய யோவான் எப்படின்னா இவரும் சும்மா கிடையாது, உணர்ச்சி வசப்படுறவர் அதிகமாக. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசனங்களில் பார்க்குறோம், லூக்கா 9:54 வேகமாக படிச்சிருக்கேன், முடிச்சிடறேன்.
9:54 பார்த்தீங்கன்னா அங்கே எருசலேமுக்குள்ளே போகும்போது ஆண்டவரை உள்ளே விடாமல் இருந்தோடனே உடனே இவர் யோவானும் அவங்க யாக்கோபும் சேர்ந்து, ஆண்டவரே நீங்கள் சொல்லுங்கள், எலியா போல் அக்னியை வைத்து எருக்கி இவங்களை சுத்தமாக்கி விட்றோம், முடிச்சு விட்றேன் நான், நீங்கள் மட்டும் சித்தம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பயங்கர கோபக்காரன் இருந்திருக்கு. அப்போ உங்களுடைய ஆவியை அறியீர்களான்னு ஆண்டவர் அந்த இடத்துல சொல்கிறாரு. பார்த்தீங்களா? அப்புறம் இன்னொரு இடத்துல வேகமாக வர்றாரு. வந்துட்டு, ஆண்டவரே உங்கள் நாமத்து நிமித்தம் அங்கே பார்த்தா அற்புதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் போய் தடுத்துட்டேனே அப்படின்றாரு. உடனே அவர் சொல்கிறார், என் நாமத்தின் தான் யார் சொன்னாலும் அவங்க தீமையை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா இப்படி இருந்த யோவான்னா பிற்காலத்தில் அவங்க என்ன அப்படின்னா, அவர் அன்புக்கு அந்த முன்னாடி உணர்ச்சி வசப்படுறவராக இருந்தால் கூட தன்னுடைய அன்பு மாறலை. இப்படி ஆளுகளை மாற்றார் ஆண்டவர். நிறைய பேதுருவாக இருக்கட்டும் எல்லாருமே முன்னாடி இருந்த முன்னிலைமையை பார்க்கணும், பின்னிலைமை அவங்க வந்து அப்படியே முயற்சி அந்த க்ரோத் ஆகிட்டே தான் இருந்தாங்க எல்லாருமே. அது மாதிரி தான் யோவானும். அதனால தான் யோவான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவான்ற மாதிரி அவர் சொன்னோன்னே அக்செப்ட் பண்ணிக்கிறார். எப்படி இந்த இப்போ நமக்கு வசனங்களில் சொன்ன மாதிரி வாய்ப்பை தவற விடாதீர்கள் மாதிரி யோவான் வாய்ப்பை தவற விடாதனால அவர் வந்து எல்லா சீசர்களும் பயங்கரமாக கொடூரமாக இறந்தாங்க. சாட்சியாக ரத்தம் செய்ய இவர் ஒருத்தர் தான் என்ன செட்டில் போடுறாங்க, எதுலேயுமே கலங்கல, அவர் வாட்டு ஜாலியாக இருக்கார். ஆமாம், முடிச்சு எந்த இதுவுமே ஒன்றுமே ஆகலை. இது ஒரு விசேஷத்தை இல்லையா? கடைசி இங்கே தீவு கடத்தி தான் யோவான் சுவிசேஷத்தை எழுதுறாரு. அங்கே நீடித்த நாட்களாக இருந்து இயற்கையாக மரணம் அடைகிறார். இது எவ்வளோ அன்பு. இது பார்த்தீங்கன்னா எபேசியர் 6:3 அதை மட்டும் வசனம் வைங்க.
உன் தகப்பனையும் உன் தாயையும்
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது.
ஆமேன். இதுதான் முதல் கற்பனையை. அதை ஆண்டவர் தன்னுடைய இதில் மாம்சமாக இருந்தால் கூட அதை நிறைவேற்றி முடித்தார். அதை வந்து ஆவிக்குரிய காரியங்களையும் பண்ணார். மாம்சமான இருந்தாலும் மனித ரூபமாக எடுத்தால் கூட இந்த வசனத்தின்படி அவர் செஞ்சு கொடுத்தார். இதுபடி தான் நம்மளும் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கணும்னா, ஏசாயா 45:10 ஒரு வசனம் மட்டும் வாசிச்சிருங்க. ஏசாயா 45:10.
தகப்பனை நோக்கி ஏன் ஜனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ.
ஆமேன். இன்னைக்கு அப்படி தான் இருக்கோம் நம்ம. என்ன ஏன் பெத்தா, நான் கேட்டோமா அப்படின்றது இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஐயோ அப்படின்றாரு ஆண்டவர். அந்த மாதிரி வார்த்தைகள் நம்மளுடைய யாரும் வரக்கூடாது. ஏன்னா அவங்க தான் மெயின், தாய் தான் நமக்கு மெயினு, சரிங்களா? ஏன்னா மனித குலத்தை மீட்க ஆண்டவர் வரும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா மனித சாயலாக 6 நாள் படைச்ச பிறகு, உலகத்தை படைச்ச பிறகு அவர் வந்து ரொம்ப நம்பின ஒரு ஆள் மனிதன். அதனால தான் ஆதாம் அவங்க தவறணுமோ அடுத்தடுத்து வர்றாங்க. இன்றைக்கி நோவா வச்சு தான் பேழை கட்டினார். மனிதரை மீட்க நோவா மூலமாக பண்ணார். அதுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்த ஒரு மோசையை தேவைப்பட்டது. ஒவ்வொன்றா பார்க்குறோம். தாவீது எல்லாம் சாலமோன் எல்லாம் நம்புகிறாங்க. அவங்கவுங்க மாம்சத்தின்படி ஏதாவது ஒரு காரியங்களை விழுந்து போயிடுறாங்க. எல்லாருமே பயங்கர நீதிமான், ஆனால் ஏதாவது காரியங்கள். ஆனால் ஆண்டவர் இதெல்லாம் மாற்றணும். இப்போ நான் சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பையன் வேலை பார்க்கும்போது நான் செஞ்சு காமிச்சிட்டா அப்படின்வாங்க. அதை செஞ்சு காமிச்சிட்டார் ஆண்டவர். ஏன்னா இதெல்லாம் முடியுமாங்க, அதெல்லாம் இப்படி மனுஷனாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் சொல்கிற மத்தியில் ஆண்டவர் மனுஷ சாயலாகவே வந்து இதை செய்ய முடியும், உறவுகள் இருந்தால் கூட நான் இதை செய்து முடிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் தேவ சித்தத்தை செய்து முடித்தார்.
ஹல்லேலூயா,
இதுபோல தான் நாமும் இருக்கணும். நம்ம குடும்ப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய மாம்சங்கள் அதில் இடம் கொடுக்காம எல்லாமே பராமரிக்கணும். அதே நேரத்தில் தேவ சித்தத்தின்படி உடன்படிக்கையை நம்ம கடைசி வரைக்கும் காத்துக்கொள்வதாக இருக்கணும். அதன்படி வாழ்வோம். ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. நாம் யாவர் இருக்கிற இடத்துல எழும்பி நின்று நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? Thank you Jesus. நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்கா ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். பராமரிப்பு, குடும்ப பொறுப்பு. இயேசு இந்த உலகத்திலே இருந்தபோது தன் குடும்பத்தின் மேலே அவர் அக்கறை உள்ளவராக இருந்தார் என்பதை வெளிப்படுத்தி இந்த காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி காட்டினார். ஆனால் நாம் கவனமாக இருக்கணும். மரியாள் வணக்கத்துக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் தெய்வம் அல்ல, கனத்துக்குரியவர்கள். மரியாளை வேளாங்கண்ணி என்றோ மாதா என்றோ நம்ம சொல்லி வணங்கக்கூடாது. இந்த இடத்துல இயேசு அதனால தான் பிரதர் தெளிவாக சொன்னார், ஸ்திரீயே என்று சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம குடும்பத்திலே கவனிக்கணும், பராமரிக்கணும். ஆனால் தேவனுடைய நாமத்துக்கு இடைஞ்சலாகவோ கர்த்தருடைய சித்தத்துக்கு தடையாகவோ அவங்க இருந்தாங்கன்னா நம்ம அவர்களை விட்டு விலக வேண்டும். அதுலேயும் பிரதருடைய பாயிண்ட் மிகவும் நேர்த்தியாக இருந்தது. ஆகவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய உணர்ச்சிகளின் அடிப்படையிலே நம்ம வாழக்கூடாது. யோவானை கர்த்தர் மாற்றினார். யோவான் அன்பின் சீசனாய் மாறினான். அவனுடைய இருதயத்திலே அவனுக்கு இருந்த எல்லா விதமான பதிலுக்கு பதில் மூர்க்கம் அதெல்லாத்தையும் மாற்றி மார்பிலே சாயும்படியான அன்பை அவன் உடையவனாய் மாறினான். அதுபோல் நம்ம மாற வேண்டும். நாம் ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, அப்பா, இதோ உன் தாய், அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொன்ன இந்த வார்த்தையின் அடிப்படையிலே குடும்பத்தின் மேல் கவனம் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்று பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். குடும்பத்துக்கு பொறுப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வீட்டு வேலைகளை பார்க்கிறவர்களாய், தாய் தகப்பனுக்கு உதவி செய்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட அந்திய காலத்திலே வயது முதிர்ந்த நாட்களிலே பெற்றோருடைய காரியங்களை மனதில் வைத்து அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய், அவர்களுக்கு சேவை பண்ணுகிறவர்களாய், அவர்களை ஆதரிக்கிறவர்களாய் நீர் வைத்தருளும். இந்த நாட்களிலே தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுகிற இருதயத்தை ஒவ்வொருவருக்கு தாரும். குடும்ப பொறுப்பை ஒவ்வொருவருக்கு தாரும். குடும்பத்திலே உள்ள வேலைகளை செய்து தாய் தகப்பனுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணக்கூடிய இருதயத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நாம் அப்படியே அமர்ந்து கொள்ளுவோம். மத்தியில் அடுத்த வார்த்தையை நம்ம எஸ்தர் ராணி அவர்கள் கொண்டு வருவார்கள்.